Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1000 Sq.ft வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகும், என்னென்ன மெட்டீரியல்லாம் யூஸ் பண்ணால் எப்படிலாம் வந்து செலவுகள் வந்து மாறும், ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு வந்து மாறும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு லோட் பியரிங் ஸ்ட்ரக்சர் வந்து எடுத்துக்கலாம். ஸோ லோட் பியரிங் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது பீம் காலம்லாம் வந்து போடாமல் வால் அதுக்கு மேலே ஸ்லாப் போட்டு நம்ம கட்டுறது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒரு 2000 ரூபாயாவது வந்து செலவாகும் பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. ஒரு சில டைம் என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை வந்து நம்ம சாலிட் பிளாக் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 50 ரூபா வந்து நம்ம குறைவாக வந்து பண்ணலாம். அதாவது 1950 ரூபாய்க்கு வந்து பண்ணலாம். ஒரு சில டைம் வந்து 1900 ரூபாய்க்கும் பண்ணலாம். ஆனால் 1900 ரூபாய்க்கு பண்ணிங்க அப்படின்னா நம்ம மெட்டீரியல்ஸோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வந்து அவங்க கேட்குற கிளைண்ட்டு கேட்குறத வந்து நம்ம பண்ண முடியாது. ஸோ ஒரு நார்மல் குவாலிட்டி வலிமை சிமெண்ட்டு இல்லை மகா சிமெண்ட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிமெண்ட்டு, அதே மாதிரி லோக்கல் பிராண்டு இப்போ ப்ரைம் கோல்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டீலு இதெல்லாம் வந்து நம்ம போட முடியும். ஸோ மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டாட்டா ஸ்டீல்லாம் போடணும் அப்படின்னா அந்த மாதிரிலாம் வந்து பண்ண முடியாது. ஸோ அப்போது நம்ம லோட் பியரிங் ஸ்ட்ரக்சருக்கு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ஒரு 2000 ரூபா அப்படின்னு பேசிக்னு வச்சிங்கன்னா 1000 Sq.ft வீட்டுக்கு 20 லட்ச ரூபா வந்து செலவாகும். இது வந்து வீட்டுக்கு மட்டும்தான். எக்ஸ்ட்ரா வந்து போரோ இல்லை வந்து நீங்கள் தண்ணி தொட்டியோ இல்லை செப்டிக் டேங்கோ இதெல்லாம் வந்து கட்டுறீங்கன்னா அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வரும். ஸோ வீட்டுக்கு மட்டும் இந்த ப்ரைஸ் வந்து வருது. இதே வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் வந்து கட்டுறோம், பீமு காலமு ஃபூட்டிங்கு ஸ்லாப் எல்லாம் வந்து போட்டு கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் மினிமம் வந்து 2100 ரூபாவில் வந்து நம்ம செய்யலாம். ஸோ நார்மல் மெட்டீரியல்ஸ் வந்து நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல், பட் வந்து நார்மலான பிராண்டு வந்து ரொம்ப ஹை பிராண்ட் இல்லாமல் நார்மல் பிராண்டு உள்ள மெட்டீரியல் யூஸ் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா 2100 ரூபாய்க்கு வந்து செய்யலாம். இது வந்து நார்மல் லோக்கலில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன டவுன் அப்படிங்கிற ஒரு பிளேஸில். இதே வந்து சிட்டி சைட்லாம் போயிட்டீங்க அப்படின்னா இதோட ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா லேபரோட ரேட்டை வந்து அதிகமாகிடுச்சு. இப்போது லேபர் வந்து 1000 ரூபாயிலேருந்து 1100 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து வாங்குறாங்க ஒரு நாளைக்கு, அதாவது ஒரு ஷிஃப்ட்டுக்கு. இப்போது வந்து காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் செஞ்சாங்கன்னா 1.5 ஷிஃப்ட்டு கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்போது அதோட ப்ரைஸ் வந்து ரொம்ப வந்து அதிகமாகுது. அதே மாதிரி எம்சாண்டோட ப்ரைஸஸ்லாம் வந்து அதிகமாகிடுச்சு அப்படிங்கிறனால ஸோ 2100 ரூபாலேருந்து 2200 ரூபா வரைக்கும் நம்ம ஒரு நார்மல் சின்ன டவுனில் வந்து செய்யலாம். இதே சிட்டி சைட்லாம் போயிட்டிங்கன்னா ரொம்ப அதிகம். ஸோ இப்போ சிட்டி சைட்லாம் வந்து 2300 ரூபா, 2400, 2500 வரைக்கும் செய்கிறாங்க. இன்னமும் வந்து கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரி ஏரியாவில் 2600, 2700 வரைக்கும் செய்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து எந்த இடத்துல வந்து லொக்கேட் ஆகிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து. அப்போ 1000 Sq.ft வீடுக்கு நம்ம வந்து 2700 ரூபா அப்படின்னா 27 லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு செலவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது போக எக்ஸ்ட்ரா செலவுகள் நம்ம செய்ய வேண்டியது இருக்கும். அதாவது அப்ரூவலுக்கு ஒரு லட்ச ரூபா ஆயிரும், அடுத்து வந்து தண்ணி தொட்டிக்கு வந்து 1 லட்ச ரூபா ஆயிரும், செப்டிக் டேங்க் 1 லட்ச ரூபா ஆயிரும், காம்பவுண்ட் வாலுக்கு 1 லட்ச ரூபா ஆயிரும். ஸோ இந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா செலவுகள் வந்து வெறும் வீட்டுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து செலவாகுது. ஸோ இது எல்லாமே மெயினாக பேஸ் பண்ணி எதுனா அந்த லேபர் ரேட்டு தான். ஸோ லேபர் ரேட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்கொயர் ஃபீட் அதிகமாக அதிகமாக கொஞ்சம் வந்து கம்மியாக செய்யலாம். இப்போ ஹிந்தி லேபர்ஸ்லாம் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 900 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இப்போ முன்னையெல்லாம் வந்து 600 ரூபா, 500 ரூபாய்க்கெல்லாம் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க.
இப்போது அந்த மாதிரிலாம் வந்து அவங்களே வேலை வாங்க முடியாது. ஆனால் ஒர்க் அவுட்புட் நல்லா இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் ஒர்க் அவுட்புட் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு கண்டிப்பாக மினிமம் 800 ரூபாயிலேருந்து 900 ரூபா வரைக்கும் கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ நார்மல் சின்ன சின்ன டவுனில் ஹிந்தி லேபர்ஸாக ஒரு 800 ரூபாய்க்கு செஞ்சு தராங்க. அவங்களுக்கு வந்து நம்ம சாப்பாடெலாம் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு 700 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து செய்கிறாங்க. ஆனால் ஃபுல்லாக வந்து நம்ம வந்து ஒரு திருப்பூரோ இல்லை கோயம்புத்தூரோ, இப்போ நான் எங்கள் ஏரியாலாம் வந்து திருப்பூர் கோயம்புத்தூர் அந்த ரேஞ்சிலலாம் பார்த்திங்கன்னா, ஈரோடு அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 900 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ சாப்பாடெல்லாம் வந்து கொடுக்க தேவையில்லை, அவங்களே வந்து பார்த்துக்கிறாங்க. ஸோ தங்கறதுக்கு மட்டும் இடம் கொடுத்தா போதும், மற்றபடி பண்ணிடுறாங்க. பட் தமிழ் லேபருக்கு பார்த்திங்க அப்படின்னா 1200 ரூபா வரைக்கும் கொடுக்க வேண்டியது வருது. ஒரு சில பேர் 1100 ரூபாய்க்கு செய்கிறாங்க. பட் வந்து நல்ல குவாலிட்டியாக செய்கிறவங்களாம் 1200 ரூபா வரைக்கும் எதிர்பார்க்காங்க. அப்படி பார்க்குறப்போ நம்ம வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு மினிமம் வந்து ஒரு 2600 2700க்குலாம் போயிட்டுருக்கு. நார்மல் டவுனில் வந்து 2200க்கு செய்யலாம். ஸோ இதில் வந்து மெயினாக வந்து ஒரு 100 ரூபா 150 ரூபா வந்து வித்தியாசங்கள் வரும். எதுக்கு அப்படின்னா சாலிட் பிளாக்கு, அடுத்தது ஃப்ளையர்ஸ் பிரிக்ஸு, அதுக்கப்புறம் வந்து சேம்பர் பிரிக்கு. அந்த சேம்பர் பிரிக்கு இல்லை வந்து ஒயர் கட் பிரிக்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணுக்கு நடுவில் ஒரு 50 ரூபாலேருந்து 100 ரூபா வரைக்கும் வித்தியாசம் வரும். ஸோ மெயினாக ரொம்ப வித்தியாசம் வராது, ஓரளவுக்கு வந்து வித்தியாசங்கள் வந்து வரும். ஸோ இப்போது நம்ம 2200 ரூபாய்க்கு வந்து சாலிட் பிளாக் செய்கிறோம் அப்படின்னா 2250 ரூபாய்க்கு வந்து ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் செய்யலாம். இதே வந்து சேம்பர் பிரிக்கோ இல்லை வந்து ஒயர் கட் பிரிக்ஸோ யூஸ் பண்ணிங்க அப்படின்னா 2300 ரூபாய்க்கு வந்து செய்யலாம். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ், ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. பிரிக்ஸை யூஸ் பண்ணி வந்து கொஞ்சம் ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. ஸோ அப்போது நம்ம வந்து இப்போது இந்த 2025ல் நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து சிமெண்ட்டோட ப்ரைஸோ ஒரு ஸ்டீலோட ப்ரைஸ்லாம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா வந்து 2024ல் ரொம்ப பீக்கில் இருந்தது. இப்போ டாடா ஸ்டீல்லாம் 92 ரூபா 94 ரூபா வரைக்கும் போயிருந்தது. இப்போ வந்து அது 74 ரூபாய்க்கு வந்து இருக்குது. அதே மாதிரி சிமெண்ட்டோட ப்ரைஸும் வந்து 400 450லேருந்து இப்போ வந்து 320 330 அந்த ரேஞ்சுக்கு வந்திருக்கு. ஆனால் எம்சாண்டோட ப்ரைஸ் வந்து 3000 ரூபாயிலிருந்து 5000 ரூபா 6000 ரூபா வரைக்கும் போயிடுச்சு. ஸோ இப்போது இது எல்லாத்தையும் காம்பன்சேட் பண்ணி பார்க்குறப்போ நமக்கு வந்து பெருசாக வந்து இன்ஜினியர்ஸ்க்கு எதுவும் ப்ராஃபிட் வந்து வர்றதில்லை. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா அந்த ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன். இப்போ வந்து ரேட்டு பேசியிருப்போம், 2200 ரூபாய்னு பேசியிருப்போம். அப்போ வந்து எம்சாண்டோட ப்ரைஸ் கம்மியாக இருந்திருக்கும், சிமெண்ட்டோட ப்ரைஸ் கம்மியாக இருந்திருக்கும். திடீர்னு நம்ம வந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் கழிச்சு ப்ரைஸ் வந்து அதிகமாயிரும். அப்போ காங்கிரீட் போடுற சுச்சுவேஷன் இருக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம ஸ்டீல் வாங்குவோம். ஸோ அப்போ வந்து ரேட்டு வந்து அதிகமாக இருப்போ நமக்கு வந்து கட்டுப்படி ஆகாது. ஸோ இதெல்லாத்தையும் வந்து பேஸ் பண்ணி தான் வந்து ஒரு 2000 ரூபாலேருந்து 2200 ரூபா வரைக்கும் இப்போ வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இப்போ ப்ரெசென்ட்டாக இருக்க கன்ஸ்ட்ரக்ஷனோட காஸ்ட்டு. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.